ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. இந்த எதிர்வரும் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலை சித்திரை மாதம் இந்த வருஷத்தின் இந்த வருடத்தின் முதல் பௌர்ணமி மிக மிக சக்தி வாய்ந்த சித்தர்கள் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கிரிவலம் வரும் அற்புதமான நல்ல நாள். இந்த கிரிவலம் வரும்பொழுது முடிந்த அளவிற்கு பல பேர் ஒன்று சேர்ந்து கிரிவலத்தின் பாதையிலே தாகத்திற்கு நல்ல அருமையான பானகம், நாட்டு சர்க்கரை, எலும்புச்சம்பழம், புனிதமான நீர், சுத்தமான நீர் இவைகளுடன் சேர்த்து சுக்கு இவைகளெல்லாம் சேர்த்து நல்ல அற்புதமான கமகம என்று ஏலக்காய் சேர்த்து அதில் அதில் சிறிது துளசியை சேர்த்து வைத்து ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமகா என்று சொல்லிக்கொண்டு தானம் கொடுப்பதால் வீட்டில் சொல்ல முடியாத மனவேதனையுடன் துடிக்கின்ற எத்தனையோ பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள், பெற்றோர்கள் தீராத கவலை தீர்க்கின்ற ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கிரிவலம் வரும் அற்புதமான நாள். இறைவனே கிரிவலம் வருகின்றார் என்றால் மனிதனுக்கு என்ன கவலை? ஆகையினால் இப்பொழுது குறைந்தபட்சம் நமது மனித கணக்கிற்கு குறைந்தபட்சம் இருபது லட்சம் பேர் கிரிவலம் வருவார்கள் என்று உத்தேசிக்கப்படுகின்றோம். அங்கங்கே அன்னதானம், நீர்மோர் தானம், பழரசம், கரும்பு சாறு, பானகம் இவைகளை கொடுப்பதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருகின்றோம். உங்களது காணிக்கையை நான் கொடுக்கின்ற செல்போன், மொபைல் எண் கைபேசியில் சிறிதாக இருந்தாலும் அது பெரிதாக எடுத்துக்கொள்வார்கள் சித்தர்கள். அங்கே நீங்கள் செலுத்துவது உங்களுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும். ஏனென்றால் நாம் கொடுக்கின்ற இடம் அப்படிப்பட்ட இடமாக இருக்க வேண்டும். ஏனோ தானோ என்று செய்யக்கூடாது. இந்த பிச்சைக்காரர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்து அவர்களை என்கரேஜ் பண்ணுவதை தயவு செய்து நிறுத்துங்கள். தர்மத்திற்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம். இப்படி அவர்களை ஊக்குவிக்க கூடாது. உழைப்பின்றி சுகபோகமாக தவறான காரியங்களில் வேஷத்தை இட்டு பிச்சைக்காரர்களாக இருக்கின்றார்கள். பிச்சை நாம் இறைவன் இறைவனிடம் நாம் கையேந்து கொண்டிருக்கிறோம், அவனிடம் கேட்கின்றோம். அது ஒரு பிச்சை. வீடு, வாசல், நிலம், புலம் அத்தனையும் நாம் கேட்கின்றதெல்லாம் வரம் அல்ல. இறைவனிடம் கேட்கின்ற ஒரு உதவி, அதான் பிச்சை. இப்பொழுது நீங்கள் இப்படிப்பட்ட டன் கணக்கிலே ஐஸ்கிரீம் தானம், இப்படி பல ஆயிரம் பல டன் கணக்கிலே கரும்பு சாறு அடித்து விநியோகம் செய்வதற்கு தக்க ஏற்பாடு செய்தாகிவிட்டது. நீங்கள் இப்பொழுதிருந்து மனம் இருந்தால் மார்க்கம் என்று சொல்வார்களே, இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு ஜிபே செய்து உங்களது புண்ணியத்தை அதிகரித்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். Seven nine zero four zero eight nine zero one three. மீண்டும் seven nine zero four zero eight nine zero one three. எழுபத்தி ஒம்பது சைபர் நாலு சைபர் எட்டு தொண்ணூறு பதிமூன்று என்ற எண்ணிற்கு உங்களது ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரி கொடுத்து இந்த தர்மத்தில் பங்கு பெ பங்கு பெற வேண்டும். நீங்கள் அண்ணாமலையாருடைய அனுகிரகத்தையும் வருகின்ற சித்தர்களுடைய ஆசீர்வாதத்தையும் ஏன் நீங்கள் மனமாற கொடுக்கும்போது அந்த பானகத்தை எத்தனையோ மகான்கள் சித்தர்களும் அதை ஏற்று அருந்துவார்கள், ஆசீர்வதிப்பார்கள். உங்களுக்கு குடும்பத்திற்கு, தலைமுறைகளுக்கு, ஏழு ஏழு தலைமுறைகளுக்கும் உங்கள் புண்ணியம் தர்மம் உங்களை காத்து நிற்கும். எல்லாம் ஒரு குருட்டு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். பலன் என்ன பலன் என்னன்னு கேட்டால் பலன்கள் பல கோடி, ஆயிரம் கோடி சித்துக்கள் தெரிந்திருந்தாலும் அண்ணாமலையை புரிந்து கொள்வது கஷ்டம். ஆகையினால இப்பொழுது பதினொன்று பதினோராம் தேதி இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை நாள். தொடர்ந்து மூன்று நாள் கிரிவலம் வந்தால் பலன்கள் கோடி கோடி. இரட்டை நாக்கு உள்ள சித்தர்கள் எல்லாம் வருகின்றார்கள். வாக்கு பிறண்டு நம்மை ஏமாற்றியவர்களுக்கு தக்க பாடம் கொடுத்து குடும்பத்தை சந்தோஷப்படுத்தும் அற்புதமான கிரிவல நாள். மேலும் ருத்ராட்சம் அணிந்து செல்வது அதனுடைய மகிமையை எளிமையாக தருகின்றேன். ருத்ராட்சத்தில் ஒரு முகம் முதல் நூற்றி எட்டு முகம் வரை உண்டு. அந்த ருத்ராட்சத்தை பற்றி அதன் மகிமை மகத்துவத்தை பற்றி சிவபுராணம், தேவி புராணம், ஸ்கந்த புராணம் இவற்றில் நீங்கள் பார்க்கலாம். சாதாரண மனிதர்கள் ஐந்து முக ருத்ராட்சம் அல்லது ஆறு முக ருத்ராட்சம் அணியலாம். எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. ருத்ராட்சம் அணிந்து கொண்டு சாதாரணமான வாழ்க்கையை நடத்தலாம். ஆனால் தீய காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது. இது குறித்து விவரமாக தருகிறேன். அதாவது பதினொன்றாவது விதத்தில் தருகின்றோம். ருத்ராட்சம் அணிந்து பூஜிக்கும் பொழுது, தியானம் செய்யும் பொழுதும் அது நாம் செய்யும் பூஜைகளை காட்டிலும் நூறு மடங்கு அதிகமாக வேகமாக உங்களுக்கு பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த பலன்கள் சொல்லி மாளாதது. ருத்ராட்சம் அணிந்து சென்றால் ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம் வரும். அப்படி ருத்ராட்சம் அணிந்து நமச்சிவாய என்கின்ற பஞ்ச அட்சர திருமந்திரத்தை எங்கும் எப்பொழுதும் நடந்து கொண்டு குளித்து கொண்டு பயணங்களில் கூட ஜபிக்கலாம். பஞ்சரா பஞ்ச அட்சர மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் ஓதிக்கொண்டே வருகையிலே ருத்ராட்சம் அந்த மந்திரத்தை அப்படியே உள்ளே இழுத்து மிக மிக பாதுகாப்பு பெட்டகமாக அடக்கி உங்களுக்கு வைத்து கொண்டே இருக்கும். தேவையான நேரத்தில் இடத்தில் இருந்து எழுப்பும் பஞ்ச அட்சர ஒளியானது நம்மை துன்பத்திலிருந்து துன்பம் வந்தால் விரட்டி அடித்து நம்மை காக்கும் ஒரு பெரும் அரணாக விளங்கும். ருத்ராட்சம் அணிந்திருப்பவர்களுக்கு தீமை ஒரு துளி கூட அண்டாது. அவரை தேடி வரும் தீங்குகள் விரட்டி அடிக்கப்படும். ருத்ராட்சம் அணிந்து கொண்டு சிவ சிந்தனையில் ஈடுபடும் ஒருவர் தன்னுடைய உயிரை விடும்போதே இறைவன் விரும்பினால் அவருக்கு சிவ பதவி கொடுப்பார் உண்டு. கெட்ட கனவுகள் ஒருவருக்கு ஏற்படுமாயின் ருத்ராட்சம் அணிந்து கொண்டு உறங்குவதால் கெட்ட கனவே வராது. ருத்ராட்சம் அணிவதால் இரத்த அழுத்த நோய் உடனடியாக சீ சீர்பட்டுவிடும், சாதாரணமாக நார்மலாக இருக்கும். இதை பற்றி விஞ்ஞானபூர்வமாக இப்பொழுது சொல்ல ஆரம்பித்து விடுவார்கள். இப்படி ருத்ராட்சத்தை தேய்த்து நெற்றிக்கு பத்து போடுவதும் ஒன்று. பெரிய சக்தி வாய்ந்த வசிய சக்திகள், தெய்வ வசியம். ஆண் பெண் ரெண்டு பேரும் இருபாலரும் ருத்ராட்சம் அணியலாம், எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. இந்த ருத்ராட்சத்தை தொடர்ந்து எப்பொழுதும் நீங்கள் அணியலாம். ஆனால் தீய செயல்கள் கண்டிப்பாக செய்யக்கூடாது. மது, சிகரெட்டு, போதைப் பொருட்கள் அருந்தக்கூடாது. தன்னுடைய மனைவியை தவிர வேறொரு பெண்ணின் சகவாசம் இருக்கக்கூடாது. சூதாட்டத்தில் கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது. ருத்ராட்சம் அணிந்த ஒரு உயிரானது தொடர்ந்து பஞ்சாட்சர ஜபத்தை மேற்கொண்டிடில் எப்படிப்பட்ட துன்பங்களுக்கு ஆளானாலும் அந்த துன்பங்கள் ஆனவை அவரை அதிகம் பாதிக்காமல் இருக்க மிக அற்புதமான காப்பு சக்தியாக இந்த ருத்ராட்சம் காத்து உங்களை ரட்சிக்கும். ஒரு முகம் முதல் நூத்தி எட்டு முகம் வரை ருத்ராட்சம் உள்ளது. யாருக்கு எந்த முகம் ஏற்புடையது என்பதை முதலில் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவரவருக்கு ஏற்றாற் போல ருத்ராட்சத்தை தேர்வு செய்து அணிவது நல்லது. நாம் வாங்குவது முறையான ருத்ராட்சம் தானா என்பதை அதை நீங்கள் ஊர்ஜிதம் செய்து நன்கு தேர்வு செய்வது வாங்கலாம். ருத்ராட்சம் அளவு ஒவ்வொரு ருத்ராட்சத்திற்கும் ஒவ்வொரு வகையான வடிவிலே இருக்கும். சுண்டைக்காய் அளவு, கடுகு அளவு, மிளகு அளவு என பலவிதமான அளவுகளிலே ருத்ராட்சம் கிடைக்கிறது. நமக்கு தக்கவாறு ஒரு மிதமான அளவு ருத்ராட்சத்தை நாம் அணிந்து கொள்ளலாம். ருத்ராட்சத்தை நம் உடலில் கழுத்து கண்ட பகுதியில் அல்லது நெஞ்சு பகுதி அல்லது வயிற்று பகுதியில் படுமாறு அணிந்து கொள்ளலாம். வெள்ளி பூண் அணிந்தும் பயன்படுத்தலாம் அல்லது கருப்பு கயிறில் ருத்ராட்சத்தை கோர்த்தும் கட்டிக்கொள்ளலாம், பயன்படுத்தலாம். இந்தியாவின் வட மாநிலங்களில் ருத்ராட்சத்தை ஒரு பையிலே வைத்திருப்பார்கள். ருத்ராட்ச மணியை அதில் பத்திரமாக வைத்து உருட்டி மந்திர ஜபம் செய்வார்கள். இப்படி ருத்ராட்சத்தில் கால் படக்கூடாது, ருத்ராட்சம் தரையில் படக்கூடாது என்பதற்காக மிகவும் புனிதமாக பவித்திரமாக ருத்ராட்சத்தை பையில் வைத்து பூஜிப்பார்கள். ருத்ராட்ச முக ரகசியங்கள். ஒரு முக ருத்ராட்சம், ஒரு முக ருத்ராட்சத்தில் இயற்கையாக ஓம் என்னும் ஓங்கார வடிவம் இருக்கும். அதுபோல சிறு சில ஒருமுக ருத்ராட்சத்திலே சொல்லிக்கொண்டே போகலாம்.
இப்படி சூல வடிவும் இருக்கும். சிலவற்றில் சந்திரன் சூரியன் இருக்கும், சிலவற்றில் நாக வடிவு இருக்கும். ஒரு முக ருத்ராட்சம் அணிவது மிக மிக விசேஷமானால் கிடைப்பது மிக அரிது. ரெண்டு முக ருத்ராட்சம் சக்தி அம்சம் கொண்டது. மூன்று முக ருத்ராட்சம் திருமூர்த்தி அம்சம் கொண்டது. நான்கு முக ருத்ராட்சம் பரம்பா அம்சம், பிரம்மான்னு சொல்லுவோம் இல்லையோ அது மாதிரி. ஐந்து முக ருத்ராட்சம் பஞ்சாட்சர சக்தி கொண்டது. அனைவரும் அணியலாம். எல்லா இடங்களிலும் நிறைய கிடைக்கும். ஆறுமுக ருத்ராட்சம் முருகனின் அம்சம். ஆறு முகம் உடைய ருத்ராட்சத்தை முருகனின் பெயரை கொண்டவர்கள் அணியலாம். இரண்டு ஆறு முக ருத்ராட்சங்கள் வாங்கி அதில் ஒன்றை முருகனின் பெயர் கொண்ட ஒருவருக்கு தானமாக அளித்துவிட்டு இன்னொரு ஆறுமுக ருத்ராட்சத்தை அவர் அணிந்து கொள்ளலாம். அற்புதமான நல்ல பலன்கள் வேகமாக துரிதமாக கிடைக்கும். ஏழு முக ருத்ராட்சம் சப்த கன்னி சப்த ரிஷிகளுக்கு உரித்தானது. எட்டு முக ருத்ராட்சம் பெருமாளுக்கு உரித்தானது. ஒன்பது முக ருத்ராட்சம் செவ்வாய் பகவானுக்கு உரித்தானது. பத்து முக ருத்ராட்சம் சூரிய பகவானுக்கு உள்ளது. பதினோரு முக ருத்ராட்சம் ஏகாதச ருத்ரருக்கு உரியது. பனிரெண்டு முக ருத்ராட்சம் பன்னிரு முனி முனி புங்கவர்களுக்கு உரித்தானது. பதிமூணு முக ருத்ராட்சம் ராகு பகவானுக்கு உள்ளது. பதினாலு முக ருத்ராட்சம் புத பகவானுக்கு உரியது. பதினைந்து முக ருத்ராட்சம் சுக்கிர பகவானுக்கு உரித்தானது. பதினாறு முக ருத்ராட்சம் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு உரியது. பதினேழு முக ருத்ராட்சம் மாந்தி தேவதைக்கு உரியது. பதினெட்டு முக ருத்ராட்சம் ஸ்ரீ சண்முகநாதன் கார்த்திகேயன் ஆகிய இருவருக்கும் பெயர் கொண்டவர்களுக்கு உரித்தானது. பத்தொன்பது முக ருத்ராட்சம் ஸ்ரீ பாஸ்கரனுக்கு உரியது. இருபது முக ருத்ராட்சம் ஸ்ரீ சந்திரசேகரனுக்கு உரியது. இருபத்தி ஓரு முக ருத்ராட்சம் பிரகஸ்பதிக்கு உரியது. இருபத்தி ரெண்டு முக ருத்ராட்சம் சதுர் வேதங்களுக்கும் உரியது. இருபத்தி மூணு முக ருத்ராட்சம் தேவ தேவனுக்கு உரியது. இருபத்தி நாலு முக ருத்ராட்சம் வள்ளி அம்மைக்கு உரியது. இருபத்தி ஐந்து முக ருத்ராட்சம் தேவ தேவயானை அம்பாளுக்கு உரியது. இருபத்தி ஆறு முக ருத்ராட்சம் ஸ்ரீ பத்மநாத சுவாமிக்கு உரியது. இருபத்தி ஏழு முக ருத்ராட்சம் ஸ்ரீ பண்டரிபுரம் பண்டரி விட்டல் ஸ்ரீ பாண்டுரங்கனுக்கு உரித்தானது. இருபத்தி எட்டு முக ருத்ராட்சம் ருத்ர கணநாதருக்கு உரியது ஏற்றது. இருபத்தி ஒன்பது முக ருத்ராட்சம் நந்தியம் பெருமானுக்கு உரித்தானது. முப்பது முக ருத்ராட்சம் ஸ்ரீ கணபதிக்கு உரியது. முப்பத்தி ஓரு முக ருத்ராட்சம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவிக்கு உரியது. முப்பத்தி ரெண்டு முக ருத்ராட்சம் ஸ்ரீ சின்ன மஸ்தா என்னும் தேவிக்கு உரியது. முப்பத்தி மூணு முக ருத்ராட்சம் ஸ்ரீ தட்சிண காளிக்கு உரியது. முப்பத்தி ஐந்து முக ருத்ராட்சம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு உரியது. முப்பத்தி ஆறு முக ருத்ராட்சம் திருச்செந்தூர் ஸ்ரீ முருகன் ஸ்ரீ செந்தில் ஆண்டவருக்கு உரியது. முப்பத்தி ஏழு முக ருத்ராட்சம் பழனிவேல் முருகனுக்கு உரியது. முப்பத்தி எட்டு முக ருத்ராட்சம் ஸ்ரீ மகாதேவருக்கு உரியது. அம்மையப்பனாய் இருக்கின்ற கௌரி சங்கரனுக்கு கூட ஒரு தனி ருத்ராட்சம் உள்ளது. இப்படி இது போல இன்னும் நூத்தி எட்டு முக ருத்ராட்சம் வரை எத்தனையோ ரகசியங்கள் இருக்கிறது. இவை அனைத்தும் நமது சித்த சத்குருவான நமது வாத்தியார் நமக்கு அளித்த ஒரு அற்புதமான இறை பொக்கிஷத்தை உங்களுக்கு எடுத்துக் கொடுக்கின்றோம். ருத்ராட்சத்தை பூஜித்து அணிந்து கொள்ளலாம். இத்தகைய ருத்ராட்சங்களினால் தேப்பெருமாநல்லூர் ஸ்ரீ விஸ்வநாதரை அர்ச்சனை செய்து அர்ச்சித்து அணிந்து கொள்வது பல கோடி மடங்களாக பலன்கள் கொட்டு கொட்டு என்று கொட்டும். மேலும் நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டு, ஒரு லட்சத்தி எட்டு என ருத்ராட்சத்தை தேப்பெருமாள் நல்லூர் ஸ்ரீ விஸ்வநாதருக்கு சமர்ப்பித்து அந்த ருத்ராட்சத்தை சிவ தொண்டு செய்பவர்களுக்கும் மாணவ மாணவியர் குழந்தைகளுக்கும் சிவனடியார்களுக்கும் மற்றும் எல்லா மக்களுக்கும் எல்லா அனைத்து மக்களுக்கும் தானமாய் அளிப்பது நம் வாழ்வில் கிடைப்பது கிடைப்பதற்கரிய அற்புதமான பெரும் பேராகும், பாக்கியமாகும். தனியே செய்வதை விட எல்லோரும் பல பேர் ஒன்றாக சத்சங்கமாக இந்த ருத்ராட்ச தானத்தை வைராக்கியத்தை செய்தல் வேண்டும். ருத்ராட்ச கவச ரூப ஹே விஸ்வநாதா, வேதாந்த நாயகி நாதா ஹே விஸ்வநாதா என்று இன்றும் ருத்ராட்சத்துடைய மகிமையை பார்ப்போம். நீங்கள் உடனடியாக தான தர்மத்திற்கு சித்ரா பௌர்ணமிக்கு இப்போதிருந்தே ஆரம்பித்திருக்கிறோம். Seven nine zero four zero eight nine zero one three, மீண்டும் seven nine zero four zero eight nine zero one three என்கிற ஜிபே எண்ணை தொடர்பு கொண்டு உங்களது காணிக்கையை, அன்பான காணிக்கையை, இறை காணிக்கையை, வேண்டுதல் பிரார்த்தனை காணிக்கையை செலுத்தி தான தர்மங்களில் நீங்களும் சரீர சேவை நீங்களும் போய் தொண்டு செய்யலாம். இந்த இடத்தில் கேட்டால் உங்களுக்கு சர்வீஸ் செய்வதற்கு அனுமதி உங்களுக்கு கொடுத்து விடுவார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது அருளாளா அருணாச்சலா.